ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு, டார்க் சர்க்கிள், இந்த மாதிரி ஆக்னி, பிம்பிள்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே. இன்னைக்கு ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கிறது, ஃபேஷியல் ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் கண்ணை சுற்றி கருவளை இல்லாமல் இருக்கிறதுக்கும், முகப்பரு வராமல் இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் என்னன்னா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி புதுசாக செல்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு, அப்புறம் வந்து ஃபேஷியல் ஸ்கின்னு நல்லா இருக்கிறதுக்கு, ஈவன் உடம்பு பூராமே ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி எக்ஸசைஸ் தான் எல்லா இடத்துல இருக்கிற ட்ரைனேஜ் நம்மளோட கழிவை வெளியேற்றுதோ, அது மாதிரி ஃபேஷியல் மசில்ஸ்க்கும் ஃபேஸ்லேயும் மசில்ஸ் இருக்குது. அந்த மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் பண்ணாதான் அந்த கழிவெல்லாம் வெளியேறும். நிறையா நீங்கள் இப்போ யோகா பண்ணுறீங்க, ஃபிட்னஸ் சென்டர் ஜிம்மு போகிறீங்க, ஆனால் ஃபேஷியல் எக்ஸசைஸ் வந்து பண்ணுறதா நான் அவ்வளோக்கா கேள்விப்பட்டதில்லை. ஃபேஷியல் எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் மேக்கப் போடுறோம், ஆனால் உள்ளுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணால் ரியலாகவே க்ளோ ஆக, க்ளோனா மின்ற மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக எப்படி உடம்பு இப்போ இந்த இடத்துல பெக்டோரல் அப்படின்னா தெரியும், இது பைசப்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், இது டெல்டாய்டு, ட்ரைசெப்ஸு, இந்த மாதிரி இப்போ குளூட்டியல் மசில்ஸ், அப்டாமினல் மசில்ஸ் எல்லாம் தெரியுமில்ல, அது மாதிரி ஃபேஷியல் மசில்ஸ்னு இருக்குங்க. ஃபேஷியல் மசில்ஸ் இது ஃப்ரான்டாலிஸ் இந்த இடத்துல இருக்கிறது. ஃப்ரான்டாலிஸ் என்ன வேலை செய்யுதுன்னா நெத்தியை மேலே சுளிக்கிற வேலை செய்யுது. கொருகேட்டர் சூப்பர் சிலி இப்படி நெத்தியை சுருக்கிற வேலை, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை கண்ணை மூடுற வேலை, அப்புறம் கண்ணுக்குள்ளே இருக்கிற நெ நிறைய கண்ணோட ஆக்ஷன்லாம், அடுத்து nasalis, risorius, orbicularis oris upper, orbicularis oris lower, mentalis, இப்படிப்பட்ட மசில்ஸ்னால ஆயிருக்கு. இது மெயின் மசில்ஸ், இதை தவிர கொஞ்சம் இருக்கு. ஸோ இந்த மசில்கெல்லாம் எக்ஸசைஸ்னு ஒன்று பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகுது. ஜென்டிலாக பண்ணணும், ரொம்ப சிவியராக பண்ண தேவையில்லை. ஒரு ஜென்டிலாக ஒரு non aerobics, non weight bearing exercise, ரொம்ப சிம்பிளான எக்ஸசைசஸ் பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னா சர்க்குலேஷன் டெய்லி கன்சிஸ்டன்சியாக பண்ணோம்னா சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி, அந்த சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுனால நிறைய ரீஜெனரேஷன் நடக்குது. புதுசாக செல்ஸ் ஃபார்ம் ஆகுது, பழைய டெட் செல்ஸ் போயிடுது, அதுக்கு தேவையான உணவு கரெக்டாக கிடைச்சிருது. அதனால ஸ்கின்னோட ஹெல்த் நல்லா இருந்து நல்லா க்ளோயிங்காக இருக்குது. இது பண்ணுறதன் மூலம் ஒரு பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகி தானே கருவளையெல்லாம் வருது, அது வராமல் இருக்குது. அண்டு முகப்பரு எல்லாம் வருது இல்லைங்க. முகப்பரு மெயினாக மூஞ்சில் தொடுறதுனால கூட வரும். அந்த கிருமிகள்லாம் நம்ம கையை வச்சு வச்சு தொடுறதுனால கூட வரும். அதையும் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ அந்த பரு போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சரி, எக்ஸசைசஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நிறைய மசில்ஸ் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். நெத்தியை மேலே சுழிச்சு பத்துன்ற வரைக்கும் வச்சிருக்கிறது. One two three four five six seven eight nine ten. கீழே போட்டு டென்ன்ற வரைக்கும் one two three four five six seven eight nine ten. திரும்ப two One two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten three பார்த்துக்கோங்க. நெத்தியை மேலே சுளிக்கிறது, இந்த இடத்துல லைன் மாதிரி வருது பாருங்கள். One two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி செவன் ரெப்பிட்டிஷன் இந்த கொருகேட்டர் சூப்பர்சிலிக் இந்த மாதிரி பண்ணுறதும், ஆர்பிகுலரிஸ் ஆக்குலைக்கு கண்ணை ஜென்டிலாக மூடுறதும், அப்புறம் ஐக்கான எக்ஸசைஸ் மேலே கீழே right left rotation clockwise anti clock வைஸ்னும், அதே மாதிரி ஃபேஸில் இருக்கிற எல்லா மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ், சுவிங்கம் கூட ஒரு எக்ஸசைஸ் தான், சுவிங்கம் மெல்றது கூட, பலூன் ஊதுறது கூட, விசில் ஊதுறது கூட, இது மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறப்போ ஃபேஸில் சர்க்குலேஷன் கரெக்டாக மெயின்டைன் ஆகி ஃபேஷியல் மசில்ஸ் எப்போவுமே வந்து பிளட் சர்க்குலேஷன் கிடச்சி பளபளன்னு ஸ்கின் இருக்கும். இதை தவிர இப்போ தூங்காமல் இருக்கிறதுனால வர்றது இந்த கருவளையம், இன்னும் நிறைய அந்த பிக்மெண்ட் ஃபார்மேஷன் இருக்குல்ல, அதுக்கும் எக்ஸசைசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குன்னு தனியாகவே எக்ஸசைசஸ் இருக்குது. இதை தவிர முகப்பருக்கு, அக்னி, அப்புறம் ஸ்கின்னோட எல்லா வகையான ஹெல்த்தியான நடவடிக்கைக்கும் இந்த எக்ஸசைசஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை பற்றி ஒரு ஹெல்த் டிப்ஸ், மோகன பிரியா அவங்க என்னோட ட்ரஸ்ட்டில் கோஆர்டினேட்டராக இருக்கிறாங்க. நான் ஒரு Heaven three six five foundation trust வச்சுருக்கேன். ரொம்ப ஒரு சமுதாயத்து மேலே அக்கறை இருக்கிறவங்க அண்டு ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிறவங்க. இப்போ அவங்க சொல்லுவாங்க.
இது வந்து ஐஸ் க்யூப்ஸை வந்துட்டு மா மார்னிங் வந்துட்டு லெஃப்டில் ஒரு டென் டைம்ஸ் அண்ட் ரைட்டில் ஒரு டைம் டென் டைம்ஸ் அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகி டார்க் சர்க்கிள் வந்துட்டு கொஞ்சம் டி டிக்ரீஸ் ஆகும். தென் வந்துட்டு என்னென்னா, ப்ராப்பரான ஸ்லீப்பிங் மெத்தட் வந்துட்டு யாருமே இங்கே வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதே இல்லை.
தூக்கம்
நைட் லேட் நைட்டில் ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரி ஃபோன் ரேஸ் வந்து ஐஸை வந்துட்டு என்னென்னா ஸ்பாயில் பண்ணிடும் அவங்களுக்கு. அதனால வந்து ஸ்லீ ஸ்லீப்பிங் மெத்தட் வந்துட்டு அவங்க ஒழுங்காகவே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால வந்துட்டு இந்த அந்த ரேஸ் வந்துட்டு ஹெல்த் இது ஐஸை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுறதுனால அவங்க ஹெல்த் இஷ்யூஸும் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டான ஸ்லீப்பிங் மெத்தட் வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா
ஃபாலோ பண்ணால் டார்க் சர்க்கிள் வராமல் இருக்கும்.
ம்
ரொம்ப கரெக்டாக நைட்டு ஒரு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும், இல்லை நைட் பத்துலேருந்து காலையில் ஆறு ஏழு மணி வரைக்கும் செவன் டு நைன் ஹவர்ஸ் தூங்க சொல்கிறாங்க.
ம்
ஃபுட்டில் ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்
ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல்.
வராமல் இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.